Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
விடிய விடிய ரமலான் நோன்பு சகர் விருந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ரசித்து ருசித்த நோன்பாளிகள். இந்துக்களும் பங்கேற்ற நோன்பு விருந்து. உலகம் முழுவதும் ரமலான் மாதத்தில் நோன்பாளிகளுக்கு இப்தார் விருந்து நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கோவை செல்வபுரம் பகுதியில் ஒற்றுமை நண்பர்கள் குழு சார்பாக சகர் விருந்து நடைபெற்றது. நேற்று மாலை ஆறு மணி முதல் சிக்கன், மட்டன் பிரியாணி தயார் செய்ய ஆரம்பித்த குழுவினர் இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் பரிமாற ஆரம்பித்தனர். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி உள்ளிட்ட அசைவ உணவுகளை ஆவி பறக்க பறக்க விடிய விடிய அசைவ விருந்து பரிமாறினர். செல்வபுரம் பகுதி வாழ் மட்டுமின்றி அருகாமையில் வசிக்கும் நோன்பாளிகள் பலன பலரும் விருந்தில் பங்கேற்றனர். ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பந்தல் படையல் போட்டு சகர் விருந்து படைத்தனர். இஸ்லாமியர்களின் நோன்பு காலமாக இருந்தாலும் இந்துக்களும் இதில் பங்கேற்று மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தினர். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, ரைத்தா, சட்னி, கேசரி என பல வகையான உணவுகளை பரிமாறி மகிழ்ந்தனர். நோன்பு காலத்தில் பசியை உணரும் தருவாயில் நோன்பாளிகள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதால் வருடம் வருடம் இந்த விருந்தை ஏற்பாடு செய்வதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். சகர் விருந்து செல்வபுரம் பகுதியில் இருபத்தைந்து ஆண்டாக நடத்தியதாக ஒற்றுமை நண்பர்கள் குழு தரப்பில் தெரிவித்திருக்கின்றனர்.
சாந்தி சமாதான கோவை செல்வபுரம் தெற்கு கல்லாமேடு ஒற்றுமை நண்பர்கள் குழு சார்பாக இரவு நேர சகர் விருந்து. இது வந்து இந்த வருஷத்தோட இருபத்தி ஆறாவது வருஷமாக நாங்கள் அதை வந்து வெற்றிகரமாக செஞ்சிட்ருக்கிறோம். இரவு நேரங்களில் நோம்பாளிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு பிரியாணி வழங்கும் விழா. இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக நடந்துகிட்ருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க மக்களுடைய எங்களுடைய ஒத்துழைப்புலையும் மக்களுடைய பங்களிப்புலையும் இது நடந்துட்டு வருது. இது பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரியாக்களிலிருந்தும் வந்து அனைத்து நண்பர்களும் அனைத்து சகோதர சகோதரிகளும் இவங்க வந்து எல்லாரும் வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகிறாங்க. எங்களுடைய நோக்கம் வந்து இரவு நேரங்களில் நோம்பாளிகளுக்கு வந்து உணவு கொடுக்கும் நோக்கமே எங்களது நோக்கம். இது வருஷம் வருஷம் அதிகரிச்சுட்டே இருக்குது. இது இன்னும் அடுத்த வருஷம் சிறப்பாக அமைகிறதுக்காக வேண்டி மக்களுடைய ஒத்துழைப்பும் என் நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் வந்து மேலும் மேலும் இதை வந்து இறைவனுடைய சார்பாக எல்லாரும் சிறப்பாக கிட்ட கிட்டத்தட்ட வந்து ஐநூறு கிலோ அரிசி போட்டிருக்கோம்.
எத்தனை கிலோ அரிசி போட்டீங்க? என்ன எவ்வளோ என்ன எத்தனை பேர் சாப்பிடலாம்?
இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் பேர், நாலாயிரத்தி ஐநூறு பேர்லேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் பக்கம் வந்து சாப்பிட்லாம் உங்களுக்கு.
என்ன மாதிரி சிக்கன்
இது உங்களுக்கு இது மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதுபோக குஸ்கா, அதாவது வெஜிடேரியன் சம்மந்தப்பட்ட குஸ்காவும் நாங்கள் இதை வந்து போட்டுட்ருக்கோம்.
மட்டன், சிக்கன் வேறு என்ன போட்டீங்க?
இது வரைக்கும் எங்களுக்கு வந்து மிக மிக திருப்தியாக இருக்குது உங்களுக்கு இது.
உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
ஏன்னா இது வந்து சிறு சிறிதாக நடத்தி வந்து இப்போ இந்த அளவுக்கு பெருசாக வந்து நாங்கள் நடத்துனதுக்கு வந்து எங்களுடைய நண்பர்களுடைய ஒத்துழைப்பு காரணமாக அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
அடுத்த ஃபியூச்சர் எதாவது உங்களோட ரம்ஜான்
உங்களுக்கு இல்லை இருக்குது உங்களுக்கு நீ போக்குவரத்தினுடைய பகுதியில் எங்களுடைய அடுத்த நிறுவனத்தினுடைய பொருளாதார விதத்தை வச்சு நாங்கள் அடுத்தடுத்த நலத்திட்ட உதவிகள் வந்து நிறையா செய்கிறதுக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் உங்களுக்கு.
என் பெயர் சுலைமான். நாங்கள் ஒற்றுமை நண்பர்களின் சார்பாக இந்த சகர் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். சுமார் இருபத்தைந்து வருட காலமாக இந்த சகர் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நோன்பாளிகளுக்கு, அதாவது பசியினுடைய அருமை தெரிவதற்காக நோன்பாளிகளுக்கு சகர் விருந்து ஏற்பாடு செய்திருக்கோம். இது வந்து சுமார் வந்து ஐநூறு கிலோ வீதம் பிரியாணி வைக்கிறோம். ஐயாயிரம் பேர் வந்து உணவருந்தி பயன்பெறுவார்கள்.
பயன்பெறுவாங்க.
செல்வபுரம், குனியமுத்தூர், கோயம்புத்தூரில் மேக்ஸிமம் எல்லா ஊர்லேருந்து வந்துடுவாங்க.
City sir.